ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் அம்மன் கோவிலுக்கு இந்த பொருளை கொடுங்கள், ஆடி மாதம் முடிவதற்குள் நீங்கள் நினைத்தது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? என்ன பொருள் கொடுக்கணும் அப்படிங்கிறத பத்தியும் தெளிவாக நம்ம அந்த பதிவுல பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்பிகையை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி ஒரு சிறப்பான ஒரு மாதமாக ஆடி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. இந்த ஆடி மாதத்துல உங்க ஊரில் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு நீங்க இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பொருளை வாங்கி கொடுங்கள். நிச்சயம் நீங்க என்ன நினைச்சு வாங்கி கொடுக்குறீங்களோ அது இந்த ஆடி மாதம் முடிவதற்குள் உங்களுக்கு ஈடேறும். நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. சிலருக்கு திருமணம் ஆகணும்னு பிரச்சனை, சில பேருக்கு சொந்த வீடு அமையலையே அப்படின்ற கவலை, சில பேருக்கு நல்ல வேலை வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி பலருக்கும் பல பிரச்சனைகள் இருக்குது. அவர்களினுடைய பிரச்சனைகளுக்கு ஏற்ப இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை நீங்க அம்மன் கோவிலுக்கு வாங்கி கொடுங்கள். நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் என்னவோ அது கை மேல உங்களுக்கு நடந்தே தீருங்க. இந்த அம்பாள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் ரொம்ப உக்கிரமாக இருப்பாள். இந்த ஆடி மாதத்தில் நாம அம்பாளை வழிபாடு செய்வோம். அப்படி நீங்க அம்பாளை வழிபாடு செய்ய கோவிலுக்கு செல்லும் போது இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை வாங்கிட்டு போங்க. என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம். இந்த மஞ்சள் குங்குமம் உங்களால உங்க வசதிகளுக்கு ஏற்ப நீங்க வாங்கி கொடுக்கலாம். அரை கிலோ, 1 கிலோ, உங்களால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க வாங்கி கொடுங்க. குறைந்தது அரை கிலோவாவது நீங்க வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அம்பாளுக்கும் அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கும் பிரசாதமாக கொடுக்கக்கூடியது இந்த இரண்டு பொருளும். ஆக இந்த இரண்டு பொருளும் மஞ்சளையும் குங்குமத்தையும் அம்பாளுக்கு நாம வாங்கி கொடுக்கும் போது நம்ம வாழ்க்கையில் மங்களமான விஷயங்கள் நடக்க ஆரம்பித்து விடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்ப திருமணமாகாத பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரிங்க, இந்த ஆடி மாதத்துல வந்து ஒரு தாம்பூலம் தயார் பண்ணி நீங்க வந்து 7, 5, 9 அப்படிங்கிற எண்ணிக்கையில வர இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கலாம். அந்த தாம்பூலத்துல அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்க வாங்கிக்கலாம். நான் பொதுவா எல்லாராலையும் கொடுக்கக்கூடிய ஒரு தாம்பூலத்தை எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஒரு பிளவுஸ் பிட்டு, 2 வளையல், வெத்தலை பாக்கு, கொஞ்சம் பூ, மஞ்சள், குங்குமம், அந்த தாலிச்சரடு இதெல்லாம் வச்சு ஒரு தாம்பூலமாக ரெடி பண்ணி உங்களால் எத்தனை பேருக்கு கொடுக்க முடியுமோ ஒற்றைப்படை எண்ணிக்கையில் கொடுங்க. 5, 7, 9, 11 அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் கொடுக்கலாம். இல்லைங்க நாம் கொஞ்சம் வசதியாகவே இருக்கிறோம், நாங்கள் வந்து சிறப்பாக கொடுக்கலான்னு இருக்கிறோம் அப்படின்னா ப்ளவுஸ் பீட்டுக்கு பதிலாக ஒரு புடவையே நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இது ஆணாக இருந்தாலும் இதே தான், பெண்ணாக இருந்தாலும் அதே தான். கோயிலுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு கொடுத்து அவங்க கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால நீங்கள் அதையும் நீங்கள் திருமணமாகாத பெண்கள் ஆண்கள் நீங்கள் இதை செய்யுங்கள். நீங்கள் ஆடி மாதம் அடுத்த ஆடி வருவதற்குள் நீங்கள் தம்பதி சமேதரா வந்து அந்த கோவிலில் வழிபாடு செய்வீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னா இந்த ஆடி மாதத்துல தான் ஆடி பூரம் வரும். இந்த ஆடி பூரத்தன்று நாம அம்பாளுக்கு வளையல் சாற்றி நாம எப்படி ஒரு பெண்ணுக்கு வளகாப்பு செய்வோமோ அதே மாதிரி அம்பாளுக்கு நீங்க செஞ்சு வழிபாடு செய்யும் போது நிச்சயம் உங்களுக்கு குழந்தை வரம் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். இந்த ஆடி மாதம் முழுவதுமே நம்ம அம்பிகையை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி தபசு, ஆடி பூரம், ஆடி கிருத்திகை இப்படின்னு இந்த மாதம் முழுவதுமே பல விசேஷங்கள் வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் யார் ஒருவர் வெள்ளிக்கிழமை அன்று அம்பிகையை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும். அதனால இப்ப இந்த ஆடி மாதத்துல வந்து நம்மளுக்கு 5 வெள்ளிக்கிழமைகள் வருது. அதுல 5வது வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோம்பாவும் வருது, ரொம்ப விசேஷமானது. ஒவ்வொரு சிறப்பான விசேஷ நாட்களும் நான் அதற்கு முன்னாடியே அந்த விசேஷமான நாட்கள்ல நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யணும், என்ன பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தனியா ஒரு பதிவு கொடுக்க இருக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய பதிவுகளை பார்த்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், வழிபாடுகளாகட்டும், எல்லாமே எல்லாராலையும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஆட்களாலையும் செய்யக்கூடிய ஒரு வகையில தான் நம்மளுடைய வழிபாடுகளாக இருக்கட்டும், பரிகாரங்களாக இருக்கட்டும் இருக்கும். அதனால வழிபாடுகள் பரிகாரங்களும் ரொம்ப பெருசா பண்ணணுமே, அதுக்கு வந்து நம்மளுக்கு காசு வேணும் அப்படிலாம் நீங்க பயப்படவே தேவை கிடையாதுங்க. ரொம்ப எளிமையா நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு நம்ம வழிபாடு செய்தாலே போதும். அம்பிகைக்கு என்ன பொருளை வைத்து வழிபாடு செய்வதை விட நாம எவ்வளவு நம்பிக்கையோட அம்பிகையை வழிபாடு செய்யறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதனால இதுல நம்பிக்கை மட்டுமே நம்மளுக்கு முக்கியமானது. அதனால நீங்க இது இல்லையே அது இல்லையே அப்படின்னாலாம் நீங்க கவலையே பட வேணாம்.
சும்மா 2 வாழைப்பழம், 2 வெத்தலை பாக்கு, ஒரு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சால் கூட அம்பிகை மனமுகந்து உங்களுடைய வேண்டுதலை செவிசாய்த்து கேட்பாள். அதனால் யாருமே எதுவுமே கவலைப்பட வேண்டாம். இதை செய்யணும் அதை செய்யணுன்ட்டு கண்டிப்பாக ஆடி மாதம் முடிவதற்குள் இந்த 2 பொருளை அம்பிகைக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல், திருமணம் ஆகணும், வேலை கிடைக்கணும், வீடு கிடைக்கணும், என்ன வேண்டுதலோ அதை நீங்கள் முன் வச்சு நீங்கள் இதை வாங்கி கொடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு சிலருக்கு இந்த ஆடி மாதம் முடிவதற்குள்ளே அதற்குண்டான விஷயங்கள் உங்களுக்கு ஈடேறும். நம்பிக்கையோட செய்யும் போதுதான் எதுவுமே நம்மளுக்கு முழு பலனாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.